ஒரு முனிவர் கங்கை நதிக்கு போனார். நன்றாக குளித்துவிட்டு கரைக்கு வந்தார். அப்போது தொப்பென்று ஒரு சுண்டெலி மேலே இருந்து விழுந்தது. அது ஒரு பெண் சுண்டெலி. உடனே முனிவர் நிமிர்ந்து மேலே பார்த்தார். ஒரு பருந்து ஆகாயத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்தது. அதுதான் சுண்டெலியை தவறி கீழே போட்டுவிட்டது என்பதை தெரிந்து கொண்டார். சுண்டெலி துடிதுடித்துக் கொண்டிருந்தது. முனிவருக்கு இரக்கம் உண்டாகிவிட்டது. அவர் ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்னார். உடனே அந்த சுண்டெலி ஒரு சிறு பெண்ணாக மாறிவிட்டது. முனிவர் அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு ஆசிரமத்திற்கு போனார். அன்பாக வளர்த்து வந்தார். சில காலம் சென்றது. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் செய்ய வேண்டிய வயது வந்தது. அவளை யாருக்கு கல்யாணம் செய்து கொடுக்கலாம் என்று முனிவர் யோசித்தார். சூரியனுக்குத்தான் கொடுக்க வேண்டும், அவன்தான் நல்ல பலசாலி என்று தீர்மானித்தார். உடனே சூரியனை வரவழைத்தார். சூரியன் வந்ததும், ஏனம்மா உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடித்திருக்கிறதா என்று கேட்டார். இவரா? ஐயையோ, வேண்டவே வேண்டாம். இவர் ஒரே சூடாக இருக்கிறார். என்னால் இந்த சூட்டை தாங்கவே முடியாது. இவரை காட்டிலும் பலசாலியைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்றாள். அப்படியானால் மேகத்தை கல்யாணம் பண்ணிக்கொள். மேகம்தான் என்னை விட பலசாலி. அது அடிக்கடி என்னையே மறைத்து விடுகிறது என்றது சூரியன். உடனே முனிவர் மேகத்தை வரவழைத்தார். மேகத்தை பார்த்ததும், ஐயோ, இவர் ஒரே கருப்பு, அடுப்பு கறி மாதிரி இருக்கிறார், எனக்கு வேண்டாம், இவரை விட பலசாலிதான் வேண்டும் என்றாள். காற்றுதான் என்னை விட பலசாலி, அது என்னை துரத்தி கொண்டே இருக்கும் என்றது மேகம். உடனே முனிவர் காற்றை வரவழைத்தார். காற்றை பார்த்ததும், இவரோடு எப்படி நான் வாழ முடியும்? இவர் ஓர் இடத்திலேயே தங்க மாட்டார், எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பார். இவர் வேண்டாம், இவரை காட்டிலும் பலசாலியைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்றாள். என்னை காட்டிலும் பலசாலி மலைதான், என்னால் மலையை அசைக்க கூட முடியவில்லையே என்றது காற்று. பிறகு முனிவர் மலையை வரவழைத்தார். மலையை பார்த்ததும், இவர் ஒரே கரடு முரடாக இருக்கிறார், இருந்த இடத்தை விட்டு அப்படி இப்படி அசைய மாட்டார், எனக்கு இவர் வேண்டாம், இவரை காட்டிலும் வேறு பலசாலி கிடையாதா என்று கேட்டாள்.
ஏன் இல்லை? சுண்டெலி இருக்கிறதே, அது என்னை விட பெரிய பலசாலி, என் வயிற்றையே அது குடைந்து விடுகிறதே என்றது மலை. உடனே முனிவர் சுண்டலியை வரவழைத்தார். சுண்டலியை பார்த்ததும், ஆ, இவர்தான் எனக்கு பிடித்தமான மாப்பிள்ளை. ஆஹா, என்ன அழகு, என்ன கம்பீரம், என்ன சுறுசுறுப்பு என்றாள். இதை கேட்டதும் முனிவர் மகிழ்ச்சி அடைந்தார். உடனே ஒரு மந்திரத்தை சொன்னார். சொல்லி முடித்ததும் அந்த பெண் பழையபடி சுண்டலியாக மாறிவிட்டாள். சுண்டலி பெண்ணுக்கும் சுண்டலி மாப்பிள்ளைக்கும் முனிவர் கல்யாணம் பண்ணி வைத்தார். கல்யாணம் வெகு வெகு சிறப்பாக நடந்தது.